தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் பதினொன்று. அத்தி மரத்தை பார்த்தபோது அதில் என்ன குறைவு இருப்பதை இயேசு கண்டார்? ஒன்று, பறவைகள். இரண்டு, இலைகள். மூன்று, அத்திப்பழம். மூன்று, மலர்கள். பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் பன்னிரண்டு.
Have a blessed day. Please subscribe for daily quiz.